ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. 90s கிட்ஸோட ஃபேவரட்டான பேக்கரி ஸ்டைல் கஜாடா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதை முட்டைக்கோசுன்னு நம்ம சொல்லுவோம். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்படியே பேக்கரியில் கிடைக்கிற மாதிரி வீட்லேயே சிம்பிளாக ஈஸியாக செய்யலாங்க. இப்போ இருக்கிற குழந்தைங்க கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க. உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். கேக் மாதிரியும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு, பிஸ்கட் மாதிரியும் இருக்கும். ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான இந்த பேக்கரி ஸ்டைல் முட்டைக்கோஸை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. மிக்சி ஜாரில் 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. 4 ஏலக்காய் வாசத்துக்காக ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரையை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு சர்க்கரையை நல்லா பவுடர் ஆக்கிட்டேங்க. இதோடவே ஒரு முட்டையை சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாங்க. முட்டையையும் ஆயிலையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம சர்க்கரை முட்டை எல்லாமே ஒன்றா சேர்த்து நல்லா அரைச்சிட்டோம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேட்டரை இந்த பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ இதோடவே 2 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாங்க. நான் கடையில் கிடைக்கிற டேஸ்ட்டுக்காக மைதா மாவு சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கோதுமை மாவுலேயே ரெடி பண்ணிக்கலாம், அதுவும் நல்லா இருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்துக்கலாம். வெள்ளை ரவை தான் சேர்த்துருக்கேன். நம்ம உப்புமா செய்கிற ரவை தான் ஆட் பண்ணியிருக்கேங்க. 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவு சேர்க்கறனால உள்ள நல்ல சாஃப்டா கிடைக்கும். ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்க்கறனால ஸ்வீட்னஸ் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நம்ம சேர்த்துருக்கிற பொருள் எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா ஃபுல்லாக கலந்துட்டேன். இதோடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டைம் இருந்தால் ஒரு 2ல இருந்து 3 மணி நேரம் ரெஸ்ட் விட்டுட்டு நீங்க செஞ்சுக்கலாம். உடனே செய்யற மாதிரி இருந்தா பேக்கிங் சோடா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் உடனே செய்யறனால பேக்கிங் சோடா வந்து சேர்த்திருக்கேன். இப்போ பேக்கிங் சோடாவையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு இதோடவே மிக்சி ஜார் அலசி 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம சர்க்கரை சேர்த்துருக்கறனால நல்லா இலக்கம் கொடுக்கும். கை வச்சு நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா பிசைஞ்சிட்டேன். நம்ம கையில் இந்த மாதிரி பிசு பிசுன்னு ஒட்டிட்டு தான் வரும். கையில் எண்ணெய் தடவி நல்லா வந்து பிசைஞ்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்துட்டேன். கையில் நல்லா எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு குட்டி குட்டி பால்ஸாக எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக வரணும். நம்ம போண்டா மாவை விடவே நல்லா திக்காக இருக்கணும். இந்த மாதிரி கையில் எடுத்தோம்னா உருட்டுறக்கு அதிரசம் உருட்டி எடுக்கிற மாதிரி வரணுங்க. அதிரச மாவு மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம கஜாடா மாவு ரெடி ஆயிடுச்சு. ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஆயிலை ஹை ஃப்ளேமில் வச்சு சூடுபடுத்தாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ ஆயில் நல்லா சூடாக இருக்கு. நம்ம ஒவ்வொரு கஜாடாவையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க.
போட்டோன்னே பொரியக்கூடாது, ஸ்லோவாக பொரிஞ்சு வர மாதிரி ஆயில் வந்து சூடுபடுத்திக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒவ்வொரு கஜாடாவையும் உள்ளே சேர்த்துட்டேன். இந்த மாதிரி இடைவெளி விட்டு விட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நமக்கு வெந்து பொரிஞ்சு வரும்போது நல்லா பெருசாகும். மெதுவாக அப்படியே பொரிய விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஸ்லோவாக அதுவே நல்லா வந்து பொங்கி வரும். நல்லா வெடிச்சு நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்க, நம்மளோட டீ கடை முட்டைக்கோஸ் சூப்பராக ரெடி ஆகுது. ஸ்லோவாக அப்படியே டேர்ன் பண்ணி விட்டுக்கலாங்க. போட்ட உடனேயெல்லாம் டேர்ன் பண்ணி விடாதீங்க. நல்லா இந்த மாதிரி மேலே வெடிப்பு வர ஆரம்பிச்சோன்னே மெதுவாக டேர்ன் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அப்படியே மெதுவாக டேர்ன் பண்ணி விட்டுக்கிறேன். நல்லா கோல்டன் கலர் வந்து ஃப்ரை ஆனதுக்கப்புறமா வெளியே எடுத்துக்கலாங்க. நல்லா ஆயிலோட சலசலப்பும் நமக்கு அடங்கணும். நம்மளோட டீ கடை கஜாடா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெடிச்சு சூப்பராக பேக்கரியில் கிடைக்கிற மாதிரியே வந்திருக்கு பாருங்க. நல்லா ஆயிலோட சலசலப்பும் அடங்கிடுச்சு. வெளியே எடுத்துடலாம். நீங்கள் பொரிச்சு எடுக்கிற வரைக்குமே மீடியம் ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமுக்கு கொண்டு போயிட்டீங்கன்னா முட்டை சேர்த்துருக்கிறனால மேலே சீக்கிரமாக ப்ரௌன் ஆகிடும். நான் வெளியே எடுத்துட்டேன். அவ்வளோதான். மீதி இருக்கிற மாவையும் இது போலவே பொரிச்சு எடுத்துட்டேங்க. ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான டீ கடை கஜாடா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா சாப்பிட்டீங்கன்னா மேலே நல்லா கிறிஸ்பியாக பிஸ்கட் மாதிரி இருக்கும். உள்ள நல்ல சாஃப்டாக கேக் மாதிரி இருக்குங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும். ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான இந்த டீ கடை முட்டைக்கோஸை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.